கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் கொடியாடுகள் குடியில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க கொடியாடுகள் விற்பனை பதிவு. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பேட்ச் பை பேட்சாக எடுத்திருக்கோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு குட்டிகள் இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு குட்டிகள் வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு கிடா குட்டிகள், மீதம் உள்ளது வந்து பார்த்திங்கனாக்கா பெட்டை குட்டிகள். அதாவது பார்த்திங்கனாக்கா நான்கு மாதம், ஐந்து மாதம், ஆறு மாதம் முதல் எட்டு ஒன்பது மாதமான குறால் மற்றும் கிடா குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. இது போக வந்து இந்த மாப்பிள்ளை கிடா ஒன்றும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ நிறைய மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அன்றாடம் நம்ம இந்த கொடியாடுகள் குடில் இந்த பண்ணையை வந்து விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குடியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. கடந்த நான்கு டு ஐந்து வருடங்களாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கொடியாடுகள் மட்டுமே நம்ம பண்ணையில் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மேலும் தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து இந்த கொடியாடுகள் வந்து நமது பண்ணை சார்பாக வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் அமைஞ்சிருக்கு. திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மேலும் வந்து திருச்சி சென்னை பைபாஸ் சாலையிலேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. ஸோ மேலும் வந்து நீங்கள் நேரில் வர முடியல அப்படின்னாக்க இந்த பண்ணைக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள நம்பருக்கு வந்து வீடியோ கால் பண்ணலாம். வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து பண்ணை விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் தேர்ந்தெடுத்த குட்டிகள் வந்து ஒன்றும் மாறாமல் அப்படியே வந்து உங்கள் ஃபார்முக்கே உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ண முடியும். டெலிவரிக்கு தனி கட்டணம். ஸோ மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் நிறங்களில் வண்ண நிறங்களில் அழகிய குட்டிகள் வந்து விற்பனை இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இந்த பனிக்காலம் முடிஞ்சு மழை காலம் முடிஞ்சு வெயில் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வந்து ஆடுகள் வாங்கி வளர்க்கலாம். ஸோ அப்போ தான் வந்து நோய்கள் அதிக தாக்காமல் வந்து நம்ம லாபம் பெற முடியுங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் வந்து ஆடுகள் வாங்க தேவை இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுங்கள். குட்டிகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து குட்டிகளோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா மட்டும் வாங்கிட்டு போங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடியாடுகள் குடியில் வந்து அடிக்கடி வீடியோ போடுறதில்ல. காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பழைய வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம், எக்கச்சக்க வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டேரெக்டாக ஃபோன் பண்ணி ஃபார்முக்கே வந்துடுறாங்க. ஸோ வந்துட்டு குட்டிகள் இருக்கும்பொழுது டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து முப்பதுலேருந்து நாற்பது பேர் வந்து ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுறாங்க. விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வந்து ரெண்டு குட்டிகள், நாலு குட்டிகள், பத்து குட்டிகள் இது போன்று அவங்களுக்கு பிடிச்ச குட்டிகள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால வந்து நம்ம வந்து வீடியோ போட முடியல. ஏன்னா வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோவில் உள்ள குட்டிகள் தான் வேணுங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அந்த குட்டிகள் வந்து உடனே தீர்ந்துருச்சு அப்படிங்கும் பொழுது அது மக்கள் வந்து ஏற்றுக்க தயாராக இல்லை. என்னங்க இப்போ தான் வீடியோ போட்டீங்க, அதுக்குள்ள எப்படிங்க முடியுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து பழைய வீடியோக்கள் போட்டிருக்கிறதுனால அந்த வீடியோ பார்த்து மக்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போகிறதுனால வந்து இந்த குட்டிகள் வந்து உடனே முடிஞ்சிருது. அதனால் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த குட்டிகள் வேணும் அப்படின்னா உடனே நீங்கள் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்லேயே வந்து ஏறத்தாழ அனைத்து குட்டிகளும் வந்து புக் பண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் இந்த வீடியோவில் உள்ள அனைத்து குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ மேலும் வந்து உங்களுக்கு ஃபார்முக்கு ஏற்றவாறு வந்து பெட்டை குட்டிகள் ஒரு பத்து, கிடா குட்டி ரெண்டு அது மாதிரி வாங்கினாலும் சரி, இல்லை கிடா குட்டிகள் மட்டும் வாங்கினாலும் சரி, இல்லை முழுக்க முழுக்க கிடா உங்கள்கிட்ட இருக்குது பெட்டை குட்டிகள் மட்டுமே வேணாலும் சரி, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது போக பல் போடாத மாப்பிள்ளை கிடாவும் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் வந்து இந்த கொடியாடு குட்டிகள் தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த எட்டு நாலு ரெண்டு எட்டு ரெண்டு ஆறு ஒம்பது ஜீரோ அஞ்சு ரெண்டு இந்த அலைபேசினுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு தேவையான கொடியாடுகள் வாங்கிச்சிடலாம். ஸோ நம்ம ஃபார்மில் முழுக்க முழுக்க கொடியாடுகள் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். வெகு சில நேரங்களில் வந்து கன்னியாடுகள் கொடுத்துட்ருக்கோம். இது போக வேறு எந்தவித கலப்பு ரகங்களும் வந்து நம்ம ஃபார்மில் வந்து இடம்பெறல.
ஸோ இதனால் வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க கொடியாடுகள் தான் வந்து ஃபார்மில் வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனாலேயே வந்து நம்ம பேர் வந்து திருச்சி கொடி ஆடு வினோத் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரபலமாக வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் அந்த வகையில் வந்து கொடியாடுகள் வேணும் அப்படின்னாக்கா நம்ம ஃபார்முக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வாங்கி செல்லலாம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லி நம்புகிறோம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.